நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களே, தயவு செய்து நீங்களே இதை பார்த்துவிட்டு இவன் மூஞ்சியில் காரி துப்புங்கள்.
செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட 10 முறை, அதுவும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ச்சியாகவே 9 முறை சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடியவர், 2 முறை அமைச்சராக இருந்தவர். அந்த கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில அவர் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் ஆளுமையா இருக்கார். எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ச்சியா பயணப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதாவுடைய மிகப்பெரிய விசுவாசியாக கருதப்படக்கூடியவர் செங்கோட்டையன். எந்த அளவுக்குன்னா 1989 காலகட்டத்தில் சட்டசபையில அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சட்டையை கிழிச்சி, மேலாடையை கிழிச்சி, அவங்களுடைய முடியை கூந்தலை பிடிச்சு இழுத்து பெரிய கலவரம் ஏற்படுது. அதுல கருணாநிதி அவருடைய முகத்துல குத்துனவர் செங்கோட்டையன் என்ற செய்தி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்கள் மீது மிகப்பெரிய விசுவாசம் கொண்டவர். ஜெயலலிதா அவர்கள் மீது விசுவாசம் தாண்டி அந்த பகுதியில மக்கள் செல்வாக்கு கொண்டவர், அதிமுக தவிர்க்க முடியாத ஒரு ஆளாக அவர் இருக்கார். அப்ப இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க சுயநலம் மட்டுமே. தான் தன்னுடைய தொகுதியில சட்டமன்ற உறுப்பினரா இருக்கணும், அதுக்கு நான் எவன் கூடயும் சேருவேன். அதாவது வெளியே உதைக்கப்பட்ட கிரீஸ் டப்பாக்களையும் வெளியிருந்து விரட்டப்பட்ட பிசிறுகளையும் கட்சியில இணைத்து அதை வைத்து தான் அரசியல் செய்ய வேண்டிய இடத்துல தவெக இருக்கு அப்படிங்கிறதா இதன் மூலமாக நம்ம சொல்ல வர்ற செய்தி. செங்கோட்டையனுக்கு குறைந்தபட்ச இந்த மேடை தமிழ் ஒண்ணு இருக்குல்ல, அது தெரியவே தெரியாது. மக்கள் மொழி என்னன்னு தெரியாது, மக்கள் பிரச்சனை என்ன தெரியாது. கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி, ஈரோடு மாவட்டத்தை தாண்டி அவருக்கு எந்த அரசியலும் கிடையாது.